ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga தேவர் அவரது சாமி காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மெண்டல் காளி பயலுக சதீஷ் பாட்டன் சார்பாக மந்தை வீரன் ஐயன் திருமலைசாமி துணையோடு லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய நேரத்திலே அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பெரியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சிறந்த முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பெரியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி.
தாதம்பட்டி லோகு அவர்களுக்கு விழா குழுவின் தாதம்பட்டி லோகு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தாதம்பட்டி லோகு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம்.
காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மெண்டல் காளி பயலுகள் சதீஷ் பாட்சன் சார்பாக மந்தை வீரன் ஐயன் திருமலை சாமி துணையோடு தெற்கு தெரு லவ்பேர்ட்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் 2 சுற்றுக்கு வெற்றி பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை சீமையினுடைய ஜல்லிக்கட்டு நாயகனும் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் KTR Thangaraj சார்பாக 10,001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாதம்பட்டி லோகு அவர்களுக்கு பன்னாரைப்பட்டி போலாரம் சுட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக K Selvathurai ex army Bodinayakkanpatti சார்பாக 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? K Selvathurai ex army Bodinayakkanpatti சார்பாக 301 சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாதப்ப நாயக்கன்பட்டி கருப்பாய் அம்மா நினைவாக முக்கச்சாமி என்ற முத்துகிருஷ்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. மேலும் சிறப்பு பரிசாக KTR groups மொக்க சார்பாக 101 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் ஓர்ஷாக படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் மேல பனையூர் கீழ வீடு PL Shanmuga தேவர் அவரது சாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மெண்டல் காளி பயலுக சதீஷ் பாட்டன் சார்பாக மந்தர் வீரன் ஐயன் திருமலை துணையோடு லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசினை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த வாழை
இந்த காளையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? போட்டினா இதுலையா போட்டி எங்க வந்துருவா, ஏன்னா அமைதியா இருக்க. மேலும் இந்த வாடிற்கு சிறப்பு பரிசாக தாதப்ப நாயக்கன்பட்டியை சேர்ந்த கருப்பாயம்மாள் நினைவாக மொக்கச்சாமி என்ற முத்துகிருஷ்ணன் சார்பாக 501. எங்க வந்துருவா காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.